நம்மால் ஒரு ஃபார்முலா வச்சிருக்கிறான், கிடைச்சா திம்மா, என்ன கிடைச்சாலும் சரிதானா? பக்கத்து வீட்டுக்காரக்கா கேளான் பண்ணியிருக்கிறேங்க்கா அப்படின்னா இப்பதான் சாப்பிட்டேன் அப்படின்ட்டு வாங்கி அந்த அக்கா சாப்பிடும். அட இப்பதானே சாப்பிட்டேன், குடிச்சிட்டாங்க, அப்புறம் என்ன பண்றது? சரிதானுங்களா? உண்மையாலுமே சொல்ற, ஒரு நாய்க்கு இருக்கிற அறிவு நமக்கு இல்லை. கோடி ரூபாய் கொடுத்தாலும் பசிக்காம சாப்பிடாது, தூக்கம் வராம தூங்காது. புரியுதா இல்லைங்களா? தேவைக்கு தான் அது வாழும், தேவையில்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நம்ம. சரிதானுங்களா? ஒரு தேவை இருக்கு, அந்த தேவை தெரியாம தேவையில்லாம வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்படி வச்சுக்கலாம். சரி, ஒரு பெரிய தேவை இருக்கு, அல்டிமேட் டைம் ஒன்று இருக்கு, அது தெரியாதங்காட்டி தான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை. சரி, உடல் ரீதியாக அது நம்மளை விட நல்லா இருக்கு. எந்த ஆடு மாடு நாய்க்கும் தொப்பை இல்லை, சரிதானுங்களா? கிட்னி ப்ராப்ளம் இல்லை, ஹார்ட்டு சேஞ்ச் பண்ணல, ஹார்ட் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணல, இன்னைக்கு வரைக்கும் நார்மல் டெலிவரி பெரிய விஷயம். சரி, உன்னை விட்டா அதுக்கும் கூட்டிகிட்டு போய் சிசேரியன் பண்ணிடுவோம் நம்மால். பண்றாங்களா? நம்ம கூட சேர்ந்தா எல்லாத்துக்கும் பண்ணுவான். ஒருத்தர் கேட்டார், அந்த நாய்க்கு சொறி பிடிச்சிருக்கு. காட்டுக்குள்ள இருக்கிற நாய்க்கு சொறி பிடிக்காது, நம்ம கூட இருக்கிற நாய்க்கு சொறி பிடிக்கும். ஏன்னா டீ காப்பி ஊத்துற நம்ம தானே, புரியுதா? நம்ம கூட சேர்ந்துச்சுன்னா எல்லாத்தையும் கெடுத்துருவோம். அந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும். சரி, அப்போ உடல் ரீதியாக நம்மளை விட நல்லா இருக்கு, ஒத்துக்கலாமா? இன்னைக்கு வரைக்கும் 10 குட்டினா 10 குட்டி, நோ டவுட்டு. நம்ம தாத்தா பாட்டிக்கு எத்தனை குழந்தை? மினிமம் ஒரு டஜன், வெரி மினிமம் அரை டஜன் அப்படி இருக்கும். சில வீடுகள்லாம் 1.5 2 டஜன் வரைக்கும் தாண்டிட்டு போகும். இன்னைக்கு எத்தனை குழந்தை? ஒன்னே ஒன்று. அது எங்கேயோ போய் பிச்சை எடுக்க வேண்டியதாக இருக்கு. அதுதான் பெரிய விஷயமா இருக்கு. உங்களுக்கும் ஒரு குழந்தை அப்படின்னு போய் பிச்சை எடுத்துட்டு இருக்கோம். ஒத்துக்க வேணும், வேற வழி இல்லை, சூழல் அப்படி ஆயிடுச்சு. ஆடு மாடு நாய் பக்காவா 10 குட்டி போடுது, இங்க ஒத்த குட்டி பெற்றுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. எவ்வளோ மாறிட்டோம் பாருங்களேன். சரியா? சரி, உடல் ரீதியா அது நம்மளை விட நல்லா இருக்கு. மன ரீதியா நம்மளை விட நல்லா இருக்கா இல்லையா? எந்த நாயாவது பேராசைப்படுதா? இந்த நாய் எப்படி இவ்வளோ அழகா இருக்குதுன்னு எந்த நாயாவது கேட்குதா? கேட்கறது இல்லை. சரிதானா? பொறாமப்படுதா? இந்த நாய் எப்படி இவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படி? அது சம்பாதிக்கிறதும் இல்லை, பொறாமப்படுறதும் இல்லை. எதிர்காலத்தை பற்றின பயம் இருக்கா? கடந்த காலத்தை நினைச்ச கவலை இருக்கா? பாருங்களேன், மன ரீதியாக நம்மளை விட நல்லா இருக்கு. பி பிரசன்ட், அது பி பிரசன்ட் தான். நம்ம தான் முக்கிய முக்கிய தியானம் பண்ணணும் பி பிரசன்ட்டுக்கு. அது எப்பவுமே பி பிரசன்ட் தான். மன ரீதியாக நம்மளை விட நல்லா இருக்குல்ல, சொல்லுங்க. அப்ப யார் உயர்ந்தவங்க? நாய் தான், கன்ஃபார்ம்.
அப்ப நாம் நாயை ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான் மெத்தடு. ஒன்றும் கிடையாது. நாய் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கணும்னா நாம அப்படி ஃபாலோ பண்ணணும். ஒரு குட்டி போடும், கொஞ்ச நாள் வளர்த்தோ, வளர்த்ததுக்கப்புறம் துரத்தி விட்டோம், நீ போய் பொழைச்சிக்கன்னு சொல்லிடும். நாம குட்டி போட்டால் விடுறது இல்லை, அந்த குட்டி ஒரு போட்டாலும் ஒரு குட்டி போட்டாலும் விடுறது இல்லை, அது ஒரு குட்டி போட்டாலும் விடுறது இல்லை. ஏன் கொள்ளு பேர IAS தான் ஆகணும்? யோ போயா கம்முனு ஏயா. சரிதானா? புரியுதா இல்லைங்களா? அதை வளர்த்தணும், வளர்த்திட்டு விட்டுற வேண்டியதானே, அது அவங்க வாழ்க்கை. அதை போய் பிடிச்சிட்டு தொங்கிட்டு கிடக்கிறது. நீ வந்தது உன்னோட ஆத்மாவை சுத்தம் பண்றதுக்கு, சரிதானா? உன் குழந்தை உன்னோட வழியா வந்தது, நீ எல்லாம் ஒன்றும் உருவாக்கல. மகான்கள் சொல்றாங்க, உன் வழியா வந்ததே பாதுகாத்து வளர்த்தி விட்டு நீ பாட்டுக்கு உன்ற வேலையை பாரு. நீ அதுக்குள்ளேயே போயிட்டீங்கன்னா நீ வந்த நோக்கம் வீணா போயிடும், அதையும் பண்ண முடியாம போயிடும். சரி, ஓகே, எல்லாரும் தெளிவா இருக்கீங்க, எல்லாரும் நாய்க்கு ஓட்டு போட்டீங்க. சரி, உண்மையாலுமே இந்த உலகத்தில் 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கு, சரிங்களா? அதுல அறிவிச்சிறந்த உயிரினம் யாருங்க? அதுலயும் டவுட்டா? அப்படி ஏதாவது ஒன்று இருக்குமா என்னவா? நீங்களும் நானும் தான். 84 லட்சம் உயிரினங்கள்ல உச்சக்கட்ட உயிரினம் நீங்களும் நானும். இதுல என்ன ஒரு மோசமான விஷயம்னா, 83,99,999 சந்தோஷமா இருக்குங்க நம்மளை தவிர. நாய் நான் உதாரணத்துக்கு சொன்னேன், எருமாடு ஜாலியா இல்லையா சொல்லுங்க? சரிதானா? ஒரு ஆட்டுக்குட்டி ஜாலியா இல்லையா? இங்க இருக்கிற ஒரு பறவை ஜாலியா இல்லையா சொல்லுங்க? எல்லாமே சந்தோஷமா இருக்கு. கஷ்டப்படுற ஒரே ஆள் யாரு? நம்ம தான். பாத்தீங்களா மேடம், அதுல ஒரு பாயிண்ட் போடுறாங்க, எப்படியா அதை விட்டுருவானுங்களான்னு பாக்குறாங்க. அதையும் வந்தாங்க சார் கொலை பண்றான். உண்மைதான், சரிதானுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இறைவனுடைய படைப்புல உச்சகட்ட படைப்பு நீங்களும் நானும், அதி அற்புத படைப்பு நீங்களும் நானும், அரிதில் அரிதான படைப்பு நீங்களும் நானும். அப்ப இப்படி கஷ்டப்படுறக்கா நம்மளை படைச்சிருப்பா? யோசிச்சு பாருங்க, கஷ்டப்படுறக்கா படைச்சிருப்பா? ஓரறிவு தாவரம், ரெண்டறிவு புழு, மூணறிவு பூச்சி, நாலறிவு ஊர்வனம், ஐந்தறிவு விலங்குகள், ஆறறிவு மனிதன். ஓரறிவு தாவரத்துக்கு தொட்டா சந்தோஷம் தெரியுமா உங்களுக்கு? அதை போய் டச் பண்ணீங்கன்னா அது ஃபீல் பண்ணும். நீங்க போய் டச் பண்ணி பாருங்க மரத்தை, வெரி பவர்ஃபுல் ஒரு சோல் அது. உங்க கர்மாவெல்லாம் தூக்கும் அது. அது பெரிய பவர்ஃபுல் சோல். ஆனா அது தொட்டா மட்டும்தான் சந்தோஷம். ரெண்டறிவு புழுவுக்கு தொட்டாலும் சாப்பிட்டாலும் சந்தோஷம், ரெண்டு சந்தோஷம் அதுக்கு. மூணறிவு பூச்சிக்கு தொட்டாலும் சாப்பிட்டாலும் நுகர்ந்தாலும் சந்தோஷம், மூணு சந்தோஷம். நாலறிவு பாம்பு ஊர்வனவுக்கு தொட்டாலும் சாப்பிட்டாலும் நுகர்ந்தாலும் பார்த்தாலும் சந்தோஷம். ஐந்தறிவு நாய் விலங்கினங்கள் தொட்டாலும் சாப்பிட்டாலும் நுகர்ந்தாலும் பார்த்தாலும் கேட்டாலும் சந்தோஷம். அறிவு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஹாப்பி இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகுது இயற்கை. ஆறாவது அறிவு வந்தோன்னு எப்படி இருக்கணும் இவன்?
இருக்கிறதுலே பீக்ல இருக்கணும். நம்மால் யூட்டன் போட்டான். இங்க தொட்டாலும் பிரச்சனை, சாப்பிட்டாலும் பிரச்சனை, பார்த்தா அதை விட பிரச்சனை, கேட்டா அதான் முழு பிரச்சனை. இங்க போக வேண்டிய ஏறமா இருக்கு, நம்மால் அப்படியே யூட்டன் போட்டு கீழே வந்துட்டான். அதான் பிரச்சனை. சரியானுங்களா? அறிவு சிறந்த உயிரினம் மனித இனம். எதுக்காக வந்திருக்கு தெரியுங்களா? 100% மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இறைவன் எடுத்திருக்கிற உரு நீங்களும் நானும். 100%. சரியானுங்களா? ஒரு நாய் சந்தோஷமா இருக்குன்னு சொல்றீங்க, மழை பெஞ்சா அது போய் ஷெட்டு போட்டுருக்குமா? சொல்லுங்க. இருக்காது. மழையில நனையணும்னா நனையணும், வெயில்ல காயணும்னா காயணும். கால் உடஞ்சா உலகத்துல எந்த நாய் வந்தாலும் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது. நான் சொல்றது புரியுதா என்ன சொல்றேன்னு? சரியானுங்களா? 10,000 வருஷத்திற்கு முன்னாடி குதிரைகள் எப்படி ஆற்றை கடந்ததோ இன்னைக்கு அப்படிதான் கடக்குது. Yes or no? சரியானுங்களா? அது ஆற்றை கடக்கிறப்ப வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகலாம், ஆற்றை கடக்கிறப்ப முதல்ல பிடிச்சு சாப்பிடலாம். அப்படியே தான் வாழ்க்கை. 10,000 வருஷமா அப்படிதான் இருக்கு. நீங்கள் நான் அப்படி அல்ல. சரியானுங்களா? இயற்கையில வர பிரச்சனையை உயிரினங்களால மாற்ற முடியாது. மாற்றக்கூடிய ஒரே உயிரினம் நீங்களும் நானும் தான். என்ன வேணா மாத்தலாம். உடம்புல நோய் வந்தா சரி பண்ண முடியுமா முடியாதா? சத்தமா சொல்லுங்க. முடியும். மனசுல பிரச்சனை வந்தா சரி பண்ண முடியுமா முடியாதா? உறவுகள்ல சிக்கல் வந்தா சரி பண்ண முடியுமா முடியாதா? உலகத்துல பிரச்சனையை மாற்ற முடியுமா முடியாதா? ஒன்றா சேர்ந்தாலும் முடியும் இல்ல. முடியாதுன்னு ஒண்ணு இல்லை. இல்ல மனுஷனால முடியாதுன்னு ஒண்ணு இருக்கா? பாருங்க, எல்லாமே முடியுங்கிறது கஷ்டப்பட்டுட்டே இருக்கு, எதுவுமே முடியாதுங்கிறது ஜாலியா இருக்கு. இதுதான் பிரச்சனை. கரெக்டா சொல்றாரு. சரிதானா? அவர் கன்ஃபார்மா கல்யாணம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். யாருன்னு தெரியல. யாருங்கய்யா சொன்னீங்க? பார்த்தாலே தெரியும். மேரேஜ் ஆயிடுச்சு இல்லைங்கய்யா? Ready, very good. தலை விதின்னு ஒருத்தன் பயன்படுத்தினான்னா அவனுக்கு வேலை முடிஞ்சதுன்னு அர்த்தம். சரிதானா? அது அடிக்கடி பயன்படுத்துவோம் நம்ம வீட்டில் தான். சரி, இப்போ கான்செப்டுக்குள்ளே வருவோம். இப்போ தான் கான்செப்டுக்குள்ளேயே வர்றியா நீயே? டீ கீது கொடுப்பீங்களா ஏதாவது? இல்லையா? டைரெக்டாக லஞ்சா? டைரெக்டாக லஞ்சா டீங்களா? டைரெக்டாக லஞ்சு தான், டீ இல்லை. Very good, super. சரி, லஞ்சுக்கு போயிடுவோம். பசிச்சா சொல்லுங்கள், நான் நிறுத்திடுறேன். சரியா? செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். சரி, இப்போ நம்ம என்ன பார்த்துருக்குறோம்? உலகத்தின் மிகச்சிறந்த உயிரினம் நீங்களும் நானும். ஆனால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு தெரியுது. ஒரே ஒரு ஃபார்முலா கொடுக்கட்டுமா? உங்கள் ஹோல் ப்ராப்ளத்திலேருந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரே ஒரு ஃபார்முலா, சிங்கிள் ஃபார்முலா கொடுக்கட்டுமா? கொடுக்கட்டுமா? பின்னாடி இருந்து சத்தமே வரலையே. Very good. ஒரே ஃபார்முலா.
இங்க கிணறு இருக்கா? இல்ல இல்ல, தப்பா யோசிக்காதீங்க, கிணறு இருக்கான்னு தானே கேட்டேன். ஏதோ ஒரு படத்துல மேடம்.